Samugam TVயின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியூடாக இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். இன்றைய ஆய்வு பகுதியில என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படி என்று சொன்னால், காசாவில் போர் 7 மாதங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே இன்று ஐநா சபையில் பாலஸ்தீனிய அரசை முறையாக தனிநாடாக அங்கீகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் ஜனநாயக நாடுகள் இஸ்ரேலின் போரை எதிர்க்க முடியாமல் உள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் Trump இஸ்ரேல் எதிர்ப்பு பாலஸ்தீன சார்பு எதிர்ப்பாளர்களை நாடு கடத்துவதாக ஓர் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருந்தார். இறுதியாக இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு அப்பாவி மக்களின் இரத்தத்திற்கும் கண்ணீருக்கும் தீராத தாகம் உள்ளது துருக்கிய தகவல் தொடர்பு இயக்குனர் எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளார். இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமையப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படி என்று சொன்னால் சமூகம் டிவியை Subscribe பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க ஆய்வு பகுதிக்குள்ள போகலாம். காசாவில் போர் 7 மாதங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே இன்று ஐநா சபையில் பாலஸ்தீனிய அரசை முறையாக தனிநாடாக அங்கீகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 3 ஐரோப்பிய நாடுகளும் தங்கள் முன்முயற்சி வலுவான குறியீட்டு தாக்கத்தை ஏற்படுத்துவதாக நம்புகின்றன. அதேபோல் இது மற்ற நாடுகளையும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயற்பட ஊக்குவிக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனிய சமாதான முயற்சிகளை முன்னெடுப்பதில் நோர்வே மற்றும் ஸ்பெயினின் வரலாற்று பங்கையும் அவை சுட்டிக்காட்டுகின்றன. பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது பாலஸ்தீன மக்களுக்கான நீதி பற்றியது என்று ஸ்பெயினின் வெளியுறவு மந்திரி ஜோஸ் மானுவல் அல்பிரேஸ் நேற்று பிரசல்ஸில் நடந்த ஐரோப்பிய ஒன்றிய மாநாட்டில் தெரிவித்திருந்தார். இந்த திட்டங்கள் கடந்த வாரம் தங்கள் பிரதமர்களின் ஒருங்கிணைந்த அறிவிப்பில் வெளியிடப்பட்ட நிலையில் இன்று 3 நாடுகளிலும் முறையான அங்கீகாரம் நடைபெற உள்ளது. வாஷிங்டனும் பெரும்பாலான மேற்கு ஐரோப்பிய நாடுகளும் பாலஸ்தீனிய மாநிலத்தை ஒருநாள் அங்கீகரிக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளன. ஆனால் ஜெருசலேமின் நிலை மற்றும் இறுதி எல்லைகள் போன்ற பிரச்சனைகளில் பற்றி குறித்த நாடுகள் தலையிடப் போவதில்லை என சொல்லியிருக்கின்றன. ஸ்பெயின், அயர்லாந்து மற்றும் நோர்வே ஆகிய நாடுகளின் செவ்வாய்க்கிழமை நடவடிக்கை ஐநாவின் 193 உறுப்பு நாடுகளில் 145 இப்போது பாலஸ்தீன மாநிலத்தை அங்கீகரிக்கும் என்றும் இவற்றில் பல மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்க மற்றும் ஆசிய நாடுகள் அடங்கும். ஆனால் அமெரிக்கா, கனடா, மேற்கு ஐரோப்பாவின் பெரும்பகுதி, ஆஸ்திரேலியா, ஜப்பான் மற்றும் தென்கொரிய நாடுகள் போன்றன அல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. குஸ்டாவோ பெட்ரோ சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் சக்தி வாய்ந்த ஜனநாயக நாடுகள் என்று அழைக்கப்படுபவை காசா மீதான இஸ்ரேலின் போரை எதிர்க்க முடியாமல் உள்ளதாக ஏளனம் தெரிவித்துள்ளனர். இத்தகைய நாடுகளின் செயலற்ற தன்மை பாலஸ்தீன மக்களின் இருப்பை மட்டுமல்ல, ஜனநாயகம் மற்றும் மனிதநேயத்தின் இருப்பையும் ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்று பெட்ரோ மேலும் கூறினார். இன்று புவிசார் அரசியலில் சக்தி என்பது திரட்டப்பட்ட பணம் மற்றும் போர் விமானங்களை தவிர வேறொன்றும் இல்லை என்று அவர் கூறியிருக்கிறார். நாளை அது அடிப்படை வாழ்க்கையாக இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார். கொலம்பியாவின் தலைவர் இஸ்ரேல் மற்றும் காசா மீதான அதன் போரை வெளிப்படையாக விமர்சிப்பவராக இருந்து வருகிறார். மேலும் இவர் ரமல்லாவில் கொலம்பிய தூதரகம் திறக்கப்பட வேண்டும் என்று கடந்த வாரம் உத்தரவிட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
அதேவேளை துருக்கிய தகவல் தொடர்பு இயக்குநர் ஃபக்ரெட்டின் அல்துன் திங்களன்று இஸ்ரேலிய அரசாங்கம் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இடைவிடாத வன்முறை மற்றும் மனித உரிமை மீறல்களால் ஒரு ஆட்சியை நிலைநிறுத்துவதாக குற்றம் சாட்டினார். இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு அப்பாவி மக்களின் ரத்தத்திற்கும் கண்ணீருக்கும் தீராத தாகம் உள்ளது. டெல் அவிவில் ஒரு கொலைகார ஆட்சி உள்ளது. அது நாகரிக உலகின் கண்களுக்கு முன்பாக ஒரு இனப்படுகொலையை செய்து வருகிறது என்று அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். நெருக்கடிக்கு சர்வதேச சமூகம் போதுமான அளவு பதிலளிக்க தவறிவிட்டது என்றும் அல்துன் மேலும் கூறியிருந்தார். பட்டினி கிடந்த வீடற்ற மற்றும் பாதுகாப்பற்ற மக்களுக்கு எதிரான தொடர்ச்சியான மற்றும் வன்முறையான ஆக்கிரமிப்பு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாக அவர் விவரித்ததை அவர் எடுத்துரைத்திருந்தார். இஸ்ரேலின் நடவடிக்கைகளை செயல்படுத்துவதில் உலகளாவிய வல்லரசுகளின் பங்கை அல்தூன் சுட்டிக்காட்டினார். இஸ்ரேலின் நீண்டகால ஆக்கிரமிப்பு மற்றும் பாலஸ்தீனியர்களின் அகற்றுவது சக்தி வாய்ந்த நட்பு நாடுகளின் ஆதரவுடன், குறிப்பாக அமெரிக்காவின் ஆதரவுடன் நீடிக்கப்பட்டுள்ளது. இது எல்லாம் பொய்கள் மற்றும் ஏமாற்றுதல் என்று இஸ்ரேல் நம் அனைவரிடமும் மிக வெளிப்படையாக சொல்கிறது. அவர்களின் ஒரே குறிக்கோள் ஆக்கிரமிப்பை நிலைநிறுத்துவதும் வரி வாங்குவதுமாகும் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு பாலஸ்தீனிய அரசை நிறுவுவதற்கும் உடனடி முயற்சிகளுக்கும் அல்துன் அழைப்பு விடுத்திருந்தார். அதேபோல் பொறுப்புக்கூறலின் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தினார். வன்முறைக்கு காரணமானவர்கள் நீதி கொண்டு வரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதற்கிடையில் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் Trump நவம்பரில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இஸ்ரேல் எதிர்ப்பு பாலஸ்தீன சார்பு எதிர்ப்பாளர்களை நாடு கடத்துவதாக வாஷிங்டன் போஸ்டில் ஒரு அறிக்கை மூலம் கூறினார். நான் செய்யும் ஒரு விஷயம் என்னவென்றால் எதிர்ப்பு தெரிவிக்கும் எந்த ஒரு மாணவரும் நாட்டில் இருக்கக்கூடாது, அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். கடந்த 7 மாதங்களில் காசாவில் நடந்து வரும் போருக்கு மத்தியில் அமெரிக்க கல்லூரி வளாகங்களை வீழ்த்திய இஸ்ரேல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்களை குறிப்பிடுகையில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி தீவிர புரட்சியை தோற்கடிப்பதாக சபதம் செய்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் எதிர்ப்பு முகாம்கள் மற்றும் ஒரு கட்டிட ஆக்கிரமிப்பை அடக்கியதற்காக நியூயார்க் காவல்துறையையும் Trump பாராட்டியிருந்தார். மேலும் மற்ற நகரங்களையும் இதை செய்ய ஊக்குவித்தார் என்று அறிக்கை மேலும் கூறுகிறது. தெற்கு இஸ்ரேலிய சமூகங்களில் ஹமாஸின் அக்டோபர் 7 தாக்குதலால் தூண்டப்பட்ட காசாவில் போர் குறித்த கருத்து தெரிவித்த Trump பயங்கரவாதத்திற்கு எதிரான போரை தொடர இஸ்ரேலின் உரிமைக்கு ஆதரவு தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஹமாஸ் படுகொலைக்கு பின்னர் இஸ்ரேல் மற்றும் நெதன்யாகுவை விமர்சித்து வருகிறார். அக்டோபர் பேரணியில் Trump ஹிஸ்புல்லா பயங்கரவாத குழுவை மிகவும் புத்திசாலி என்று பாராட்டினார். அதே நேரத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் ஒரு முட்டாள் என்று முத்திரை குத்தினார். இந்நிலையில் அவர் பாலஸ்தீன சார்பு ஆர்ப்பாட்டங்களுக்கு எதிராக தற்போது குரல் கொடுத்து இருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.